மூணு வருஷம் ஒண்ணுமன்னா இருந்த பெண்ணே தன்னோட ஆண் நண்பரை ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செஞ்சிருக்காங்க. காதலி காவு வாங்கியதன் பின்னணி நம்மளை அதிர வைக்குது.
ஊரே கதவடைத்துக் கொண்டு வீட்டிற்குள் அடைந்து கிடக்க போலீசார் அந்த தெருவை தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். சற்று நேரத்திற்கு முன்புதான் இந்த ஏரியாவைச் சேர்ந்த பிரபல ரவுடியை ஒரு பெண் ஓட ஓட விரட்டி வெட்டி கொன்றிருக்கிறார். அந்த கொடூர கொலை குறித்துதான் போலீசார் அந்த பகுதிவாசி ஒருவரிடம் விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடைக்கு போயிட்டு வரும்போது இந்த கடைக்கு தான் போ இந்த கடைக்கு போயிட்டு தான் வந்திருக்கேன். கடைக்கு சுற்றிட்டு வரும்போது தான் வெட்டி.
போலீசார் காருக்குள் ஏற்றுகிறார்களே, இந்த பெண்தான் அந்த பயங்கரத்தை செய்திருக்கிறார். இதற்கு அந்த பெண்ணின் கணவரும் உடந்தை. தங்கள் வாழ்க்கையே போனாலும் பரவாயில்லை என கணவனும் மனைவியும் துணிந்து ஒரு கொலையை செய்யும் அளவுக்கு அப்படி என்ன பகை இருந்திருக்கும்? அந்த நபர் இவர்களை என்ன பாடுபடுத்தியிருப்பார்? இந்த கேள்விகளுக்கு விடை தேடி செய்தியாளர் பிரசாத்தோடு விசாரணையில் இறங்கியது குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சி குழு. குமரி மாவட்டத்தில் உள்ள கருங்குளத்தான் விலையைச் சேர்ந்தவர் பரமேஷ். முப்பத்தி ஏழு வயதாகிறது. வெளிநாட்டில் கப்பலில் வேலை செய்து வந்திருக்கிறார். கை நிறைய சம்பாதித்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். இந்த சூழலில் மூன்று வருடங்களுக்கு முன்பு வேலையை விட்டுவிட்டு சொந்த ஊருக்கு வந்த பரமேஷ் ஊதாரியாக சுற்றித் திரிந்திருக்கிறார். அதோடு அடிதடி, அடாவடி, ஏழரை இழுப்பது என ஒரு ரவுடியாகவே ஊருக்குள் ஃபார்ம் ஆகியிருக்கிறார். அப்பா சேர்த்து வைத்த சொத்து, அவர் சம்பாதித்த பணம் என எல்லாவற்றையும் குடி கும்மாளம் என இஷ்டத்துக்கு செலவு செய்து உல்லாசமாக வாழ்ந்து வந்ததால் பரமேஷுக்கு ஊருக்குள் யாரும் பெண் கொடுக்க முன்வரவில்லை. ஆனால் பரமேஷ் இதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. பல பெண்களோடு அவர் பழக்கம் வைத்துக் கொண்டு மன்மத வாழ்க்கையை தொடர்ந்திருக்கிறார். இவரோடு பழக்க வழக்கத்தில் இருந்தவர்களில் முக்கியமான ஒருவர் ஜான்சி. எதிர் வீட்டில் வசித்து வந்திருக்கிறார். ஜான்சிக்கு திருமணமாகி கணவர் மற்றும் பிள்ளைகள் உள்ளனர். அப்படி இருந்தும் பரமேஷோடு நெருங்கி பழகியிருக்கிறார். இருவருக்கும் கிட்டத்தட்ட ஏழு வருட பழக்கம் இருந்திருக்கிறது. கப்பலில் வேலை செய்ததிலிருந்து ஊருக்கு வந்து சொத்துக்களை விற்ற வரைக்கும் சில பல லட்சங்களை பரமேஷ் ஜான்சியிடம் கொடுத்து வைத்ததாக கூறப்படுகிறது. அவரின் ஊதாரி வாழ்க்கைக்கு பணம் தேவைப்படும் போதெல்லாம் ஏடிஎம்மிலிருந்து பணம் எடுப்பதைப் போல ஜான்சியிடமிருந்து பரமேஷ் பணத்தை வாங்கி செலவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது.
ஒரு கட்டத்தில் அவர் கொடுத்ததை விட ஜான்சியிடமிருந்து வாங்கிய அமௌண்ட் அதிகமாகி இருக்கிறது. ஆனால் ஜான்சி பரமேஷ் மீதிருந்த பாசத்தால் கணக்கு வழக்கு பார்க்காமல் லட்சக்கணக்கில் பணத்தையும் வாரி வாரி கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்திருக்கிறது. அன்பையும் பணத்தையும் கொட்டி கொடுத்த ஜான்சிக்கு பரமேஷ் திருப்பி அன்பையோ பணத்தையோ கொடுக்கவில்லை என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் அவர் தொல்லையை வாரி வாரி கொடுத்திருக்கிறார். ஆம், ஜான்சியிடமே பணத்தை வாங்கி சென்று அந்த பணத்திலே குடித்துவிட்டு நிறை போதையில் வரும் பரமேஷ் ஜான்சியின் வீட்டிற்கு சென்று அவரிடம் தினமும் சண்டையிட்டதாக சொல்லப்படுகிறது. இரண்டு வருடங்களாக இந்த தொல்லை நீடித்திருக்கிறது. நாளுக்கு நாள் பரமேஷின் டார்ச்சர் அதிகரித்திருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் ஜான்சியால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கணவனோடு சேர்ந்து பரமேஷின் கதையை முடிக்க திட்டம் தீட்டியிருக்கிறார். சம்பவத்தன்று இரவு ஃபுல் போதையில் கச்சேரி நடத்த வந்த பரமேஷ் மீது ஜான்சியின் கணவர் கணேசன் மிளகாய் பொடி கரைச்சலை ஊற்ற எரிச்சலில் அலறி துடித்திருக்கிறார் பரமேஷ். உடனே அரிவாளோடு பாய்ந்த ஜான்சி பரமேஷை சரமாரியாக வெட்டியிருக்கிறார். ஒரு பக்கம் எரிச்சல், இன்னொரு பக்கம் அரிவாள் வெட்டு, உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடியிருக்கிறார் பரமேஷ். அப்படி இருந்தும் விடாமல் துரத்திய ஜான்சி தெருவில் வைத்தே அவர் கதையை முடித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கவே விசாரணைக்கு வந்த போலீசாரிடம் நான் தான் பரமேஷை வெட்டி கொன்றேன் என ஜான்சி சரணடைந்திருக்கிறார். அதன் பிறகு நடந்த விசாரணையில்தான் ஜான்சியின் கணவர் கணேசனுக்கும் இந்த கொலையில் தொடர்பிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அவரையும் கைது செய்திருக்கிறார்கள். தகாத உறவு எந்த அளவுக்கு கொடூரமானது என்பதற்கு குற்றச்சரித்திரம் நிகழ்ச்சியில் ஏராளமான சம்பவங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் தற்போது பரமேஷின் கொலையும் இடம்பெற்றுவிட்டது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.